தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ள தற்காலிக ஆசிரியர் பணி நியமன உத்தரவை தவிர்த்துவிட்டு தகுதி பெற்ற ஆசிரியர்களை நிரந்தரமாக பணி நியமனம் செய்ய வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை கேட்டுக் கொண்டுள்ளார்.
இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி காத்திருப்பவர்கள் அனைவருக்கும் பணி வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை மறந்த திமுக அரசு தகுதி தேர்வு பெறாதவர்களை தற்காலிக பணி நியமனம் செய்யப்பட உள்ளதாக வெளியிட்டுள்ள அரசாணையை சுட்டிக்காட்டியுள்ளார். அக்னிபத் திட்டத்தில் நான்கு ஆண்டுகள் பணிக்காக நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் அக்னி வீரர்கள் சேர்க்கப்படுவது குறித்து கடும் எதிர்ப்பு தெரிவித்த திமுக தற்போது வெறும் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் சம்பளத்திற்கு பத்து மாதங்களுக்கு மட்டும் ஆசிரியர் பணிக்கு ஆள் சேர்ப்பதை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்காலிக பணி நியமனம் மூலம் பணியில் சேர்ந்தவர்கள் பின்பு பணி நிரந்தரம் கோரி போராட்டம் நடத்த வாய்ப்புள்ளதாகவும் ஆசிரியர் பணி நியமனத்தில் நிதி முறைகேடு நடைபெற வாய்ப்புள்ளதாகவும் கூறியதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதன் எதிரொலியாக தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தற்காலிக பணி நியமன உத்தரவை நிரந்தரமாக தவிர்த்துவிட்டு தகுதி பெற்ற ஆசிரியர்களை நிரந்தரமாக பணி நியமனம் செய்ய வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை கேட்டுக் கொண்டிருக்கிறார்.